வேற எது வேணா சொல்லுங்க, நான் செய்யறேன். மேல இருந்து குதின்னு சொல்லுங்க, குதிக்கிறேன். கைய வெட்டிக்கன்னு சொல்லுங்க, வெட்டிக்கிறேன். ஆனா இது மட்டும் வேண்டாங்க.
யார பார்த்து யார் கெட்டு போறீங்கன்னே தெரியல.
செல்வம், யார பார்த்தும் யாரும் கெட்டு போகல. நான் தான் குடிச்சேன். அவர் தொடக்கூட இல்ல. நான் எவ்வளவு கம்பல் பண்ணி பார்த்தேன், அவர் குடிக்கவே மாட்டேன்ட்டாரு. ஏன்னா உனக்கு பிடிக்காதமே. உன் மேல அவ்வளவு மரியாதை வச்சு, மரியாதைன்னு கூட சொல்ல முடியாது, பக்தி. என்ன என்ன வேணும்னு சொல்லு, அவர் எதுவும் சொல்லிடாத, பாவம் நொடிஞ்சு போயிடுவார்.